யோபு அதிகாரம் 34. எலிகூவின் இரண்டாம் சொற்பொழிவு. எலிகூ தொடர்ந்து கூறினான்: ஞானிகளே, என் சொற்களை கேளுங்கள். அறிஞர்களே, எனக்கு செவி கொடுங்கள். நாக்கு உணவை சுவைத்து அறிவது போல காது சொற்களை பகுத்துணர்கின்றது. நேர்மை எதுவோ அதை நமக்கு நாமே தேர்ந்து கொள்வோம். நல்லது எதுவோ அதை நமக்குள்ளேயே முடிவு செய்வோம். ஆனால் யோபு சொல்லியுள்ளார், நான் நேர்மையானவன், ஆனால் இறைவன் என் உரிமையை பறித்து கொண்டார். நான் நேர்மையாக இருந்தும் என்னை பொய்யனாக்கினார். நான் குற்றமில்லாதிருந்தும் என் புண் ஆறாததாயிற்று. யோபை போன்று இருக்கும் மனிதர் யார்? நீர் குடிப்பது போல் அவர் இறைவனை இகழ்கின்றார். தீங்கு செய்வாரோடு தோழமை கொள்கின்றார். கொடியவருடன் கூடி பழகுகின்றார். ஏனெனில் அவர் சொல்லியுள்ளார், கடவுளுக்கு இனியவராய் நடப்பதனால் எந்த மனிதருக்கும் எப்பயனும் இல்லை. ஆகையால் அறிந்துணரும் உள்ளம் உடையவர்களே, செவி கொடுங்கள். தீங்கிழைப்பது இறைவனுக்கும் தவறு செய்வது எல்லாம் வல்லவருக்கும் தொலைவாயிருப்பதாக. ஏனெனில் ஒருவரின் செயலுக்கேற்ப அவர் கைமாறு செய்கின்றார். அவரது நடத்தைக்கேற்ப நிகழ செய்கின்றார். உண்மையாகவே கொடுமையை இறைவன் செய்ய மாட்டார். நீதியை எல்லாம் வல்லவர் புரட்ட மாட்டார். பூவுலகை அவர் பொறுப்பில் விட்டவர் யார்? உலகனைத்தையும் அவரிடம் ஒப்படைத்தவர் யார்? அவர் தம் ஆவியை தம்மிடமே எடுத்துக்கொள்வதாக இருந்தால், தம் உயிர் மூச்சை மீண்டும் பெற்றுக்கொள்வதாயிருந்தால், ஊனுடம்பு எல்லாம் ஒருங்கே ஒழியும். மனிதர் மீண்டும் மண்ணுக்கு திரும்புவர். உமக்கு அறிவிருந்தால் இதை கேளும். என் சொற்களின் ஒலிக்கு செவி கொடும். உண்மையில் நீதியை வெறுப்பவரால் ஆட்சி செய்ய இயலுமா? வாய்மையும் வல்லமையும் உடையவரை நீர் பழிப்பீரோ? அவர் வேந்தனை நோக்கி வீணன் என்றும் கோமகனை பார்த்து கொடியோன் என்றும் கூறுவார். அவர் ஆளுநனை ஒருதலை சார்பாய் நடத்த மாட்டார். ஏழைகளை விட செல்வரை உயர்வாய் கருதவும் மாட்டார். ஏனெனில் அவர்கள் அனைவரும் அவர் கைவேலைப்பாடுகள் அல்லவா? நொடி பொழுதில் அவர்கள் மடிவர். நள்ளிரவில் நடுக்கமுற்று அழிவர். ஆற்றல் மிக்காரும் மனித உதவியின்றி அகற்றப்படுவர். ஏனெனில் அவரின் விழிகள் மனிதரின் விழிகள் மேல் உள்ளன. அவர்களின் அடிச்சுவடுகளை அவர் காண்கிறார். கொடுமை புரிவோர் தங்களை ஒளித்து கொள்ள இருளும் இல்லை, இறப்பின் நிழலும் இல்லை. இறைவன் முன் சென்று கணக்கு கொடுக்க எவருக்கும் அவர் நேரம் குறிக்கவில்லை. வலியோரை நொறுக்குவதற்கு அவர் ஆய்ந்தறிவு செய்ய தேவையில்லை.
அன்னார் இடத்தில் பிறரை அமர்த்துவார். அவர்களின் செயலை அவர் அறிவார். ஆதலால் இரவில் அவர்களை வீழ்த்துவார். அவர்களும் நொறுக்கப்படுவர். அவர்கள் கொடுஞ்செயலுக்காக அவர் மக்கள் கண்முன் அவர்களை வீழ்த்துவார். ஏனெனில் அவரை பின்பற்றாமல் அவர்கள் விலகினர். அவர் தம் நெறியனைத்தையும் அவர்கள் பொருட்படுத்தவில்லை. ஏழையின் குரல் அவருக்கு எட்ட செய்தனர். அவரும் ஒடுக்கப்பட்டவர் குரலை கேட்டார். அவர் பேசாதிருந்தால் யார் அவரை குறைகூற முடியும்? அவர் தம் முகத்தை மறைத்து கொண்டால் யார்தான் அவரை காண முடியும்? நாட்டையும் தனி மனிதரையும் அவரே கண்காணிக்கின்றார். எனவே இறைப்பற்றில்லாதவரோ மக்களை கொடுமைப்படுத்துபவரோ ஆளக்கூடாது. எவராவது இறைவனிடம் இவ்வாறு கேட்பதுண்டா? நான் தண்டனை பெற்றுக்கொண்டேன், இனி நான் தவறு செய்ய மாட்டேன். தெரியாமல் செய்ததை எனக்கு தெளிவாக்கும். தீங்கு செய்திருந்தாலும் இனி அதை நான் செய்யேன். நீர் உம் தவறை உணர மறுக்கும்போது கடவுள் உம் கருத்துக்கேற்ப கைமாறு வழங்க வேண்டுமா? நீர்தான் இதை தீர்மானிக்க வேண்டும், நான் அல்ல. ஆகையால் உமக்கு தெரிந்ததை கூறும். புரிந்து கொள்ளும் திறன் உடையவரும் எனக்கு செவி சாய்ப்பவர்களில் ஞானம் உள்ளவரும் இவ்வாறு சொல்வர். யோபு புரியாமல் பேசுகின்றார். அவர் சொற்களும் பொருளற்றவை. யோபு இறுதி வரை சோதிக்கப்பட வேண்டுமா? ஏனெனில் அவரின் மொழிகள் தீயோருடையவை போல் உள்ளன. யோபு தாம் பாவம் செய்ததோடு கிளர்ச்சியும் செய்கின்றார். ஏளனமாய் நம்மிடையே அவர் கைத்தட்டுகின்றார். இறைவனுக்கு எதிராக வார்த்தைகளை கொட்டுகின்றார்.